அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது மீன ராசிக்காரர்களுக்கு பிறக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆங்கில வருடம் எப்படிப்பட்ட பலன்களை என்னென்ன விஷயங்கள்ல ஏற்படுத்தவிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போறோங்க. இந்த வருடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சம்பவம் ஒன்று மீன ராசிக்காரர்களுக்கு நடக்கவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது வாழச்சி வாழ்க்கைக்குடைய வளர்ச்சி பாதையாக உங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மற்ற கிரகங்களினுடைய நிலைப்பாடுகளை வச்சு பார்க்கும் பொழுது பிறக்கின்ற இந்த வருடம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல எப்படிப்பட்ட மாற்றங்கள், என்னென்ன அனுகூல பலன்கள் தங்களுக்கு கிடைக்கவிருக்க போகின்றது அப்படிங்கிறத தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமா பார்த்தோம் அப்படின்னா மீன ராசிக்காரர்களுக்கு பிறக்கின்ற வருடம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு ஆண்டாக இருக்க பெறுகின்றது. ஏன்னா ஏற்கனவே வந்து ஏழரை நாட்டு சனியின் பிடியில இருக்கக்கூடிய தங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு மட்டுமே சாதகமான நிலைகளை உருவாக்கும். அது உங்களுடைய குடும்பம் சார்ந்தும் உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்தும் இருக்கலாம். மற்றபடி அனைத்து விஷயங்கள்லையுமே நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. பொருளாதார ரீதியா, உத்தியோகம் ரீதியா, உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியா பார்த்தோம் அப்படின்னா அதே கவனத்தோடு நீங்க செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெற போகின்றது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்து அதிகரிக்கவும் செய்யலாம். எந்த ஒரு வேலையை கையில எடுத்தாலும் அதை திட்டமிட்டு தான் முடிக்க நீங்க பாடுபடுவீங்க. உங்களை முன்னேற விடாம தடுக்க எதிரிகள் பல விதத்திலையும் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் நீங்க உஷாரா செயல்பட வேண்டியதாகவும் இந்த காலம் உங்களுக்கு இருக்கப்பெற போகிறது அப்படின்னே சொல்லலாம். சில பல சிக்கல்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நேரத்துல இந்த ஆண்டுல உங்களுக்கு கிடைக்கலாம். அதே நேரம் நீண்ட நாட்களாக உங்களை தொடர்ந்து வந்த பிரச்சனைகளுக்கும் இந்த ஆண்டுல நீங்க ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. எதிர்பார்த்த நல்லது ஒவ்வொன்றாக சிறு கால இடைவேளைக்கு பிறகு நடைபெறவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. சந்தோஷம் குடும்பத்துல ரெட்டிப்பாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பிள்ளைகளுடைய போக்குல கவனத்தை செலுத்த பாருங்க. சிறு வயதுல இருக்கக்கூடிய பிள்ளைகளை தனியாக வெளியிடங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அவர்களுடைய போக்குல எப்போதும் ஒரு கண் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தங்களுடைய முயற்சிகள்ல தான் நீங்க அதிகப்படியான கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு புறம் சந்தோஷம் இருந்தாலும் மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இடைஞ்சல்களையும் சிக்கல்களையும் மற்ற விஷயங்கள் மூலமாக நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு ஆண்டாகவே இருக்கப்பெற போகிறது அப்படின்னே சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்து நீங்க செயல்படக்கூடிய பட்சத்துல பெரிய விளைவுகளை நீங்க தவிர்க்க முடியுங்க. அதே நேரம் கொடுத்த வாக்க நீங்க எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. வீண் பழி நீங்கும், சில்லறை சண்டைகள் சரியாகும், குடும்பத்துல அமைதி குறையலாம். நிதானமாக பேசி பழகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொருட்களை பாதுகாப்பாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறதுங்க. அதே நேரம் கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் எல்லாமே கட்டுக்குள்ள இருக்கும். அரசியல்வாதிகள் கோபமாக பேசுறதை தவிர்ப்பது நல்லது. மேல் மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதாக இருக்கும். பெற்றோர் சொல்படி கேட்டு நடப்பது அவசியமாகிறது. புதிய பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் வந்து சேருங்க. கிடப்புல போடப்பட்டிருந்த வேலைகளை எல்லாத்தையும் மும்முரமா செய்து முடிச்சிடுவீங்க. ஊதிய விஷயங்கள்ல நல்ல மனநிலை இருக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. இலக்கியம், கதை, கவிதை துறைகள்ல உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கப்பெறுங்க. பங்குதாரர்கள் மூலமா சில தொந்தரவுகளும் நேரிடலாம். பிள்ளைகளின் வளர்ப்புல சற்று கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் உருவாகலாம். அதே மாதிரி சில நேரங்கள்ல கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். அதனால கவனமாய் இருப்பது அவசியம். வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். நண்பர்கள் மூலமாக அனுகூலங்களும் உருவாகலாம். அதே நேரம் காரிய அனுகூலம் உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றவர்களுக்கு உதவ நீங்க முன்வருவீங்க. மனதில் இருந்த சஞ்சலங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கப்பெறுவீங்க. தங்கள் மீது குற்றம் சொல்ல நினைக்கிறவங்க அதனை விட்டு விடுவாங்க. குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலை காணப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. சில அதிரடியான மாற்றங்கள் வந்து சேரலாம். அதே மாதிரி பதவி உயர்வுக்கு உரிய அறிவிப்பும் உங்களுக்கு வந்து சேரும். சிலரை பொறுத்த வரைக்கும் வெளியூர் மாற்றலும் வரலாம். உடனே வந்து கை கூடலை அப்படின்னாலும் அதற்கான விதையை தற்போது ஊன்ற வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உலக வாழ்க்கை, யோக வாழ்க்கை இரண்டிலையும் சரிங்க சமமான எண்ணங்கள் உங்களுக்கு உண்டாக செய்யும். அதே மாதிரி மகான்களினுடைய ஆசீர்வாதங்கள் வந்து தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்துல இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நீங்க எடுத்த முயற்சிகள்ல வந்து வெற்றி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. தங்களது பேச்சு மற்றவர்கள் சரியா புரிந்தும் கொள்வாங்க. எந்த ஒரு காரியமும் இழுபறியாக இருந்து முடிவுல சாதகமான பலன்களை தருங்க. வீட்டை விட்டு வெளியில தங்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க அதற்கு தயாராக இருப்பது அவசியம். தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாக பெறுவீங்க.
லாபம் அதிகரிக்கலாம். பழைய பாக்கிகள் வசூலாக ஆரம்பிச்சிடும். வியாபாரத்துல இருந்த இடையூறுகள் நீங்குங்க. வியாபார வளர்ச்சியை பற்றிய சிந்தனைகளும் எழ ஆரம்பிக்கும். அரசாங்கத்துல எதிர்பார்த்த உதவி கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாக பெறும். வேலை பளுவும் குறையுங்க. பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் மத்தியில மதிப்பு அதிகரிக்கலாம். எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி காண்பீங்க. நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கப்பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. ஆன்மீக பணிகள்ல ஈடுபாடும் அதிகரிக்கலாம். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. திருமண முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் குடும்ப பெரியவர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை இருக்கப்பெறுகிறதுங்க. ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகள் உருவாகலாம். சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனா உடல் நலன்ல கவனம் தேவைப்படுது. தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடுங்க. அவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறிய அளவுல பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ள பாருங்க. அலுவலகத்துல அதிக பணிச்சுமை ஏற்படுவதால மனதுல சோர்வும் உடல் அசதியும் உண்டாகலாம். உயரதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றம், பணிமாற்றம் ஏற்படலாம். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கிறதுல தடை தாமதங்களும் ஏற்படக்கூடும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றமான சூழ்நிலையே இருக்கிறதுங்க. உழைப்புக்கு ஏற்ற ஆதாயமும் கிடைக்கப்பெறுவீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை காணப்படுதுங்க. ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்கலாம். இந்த நேரத்துல கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல எச்சரிக்கை அப்படிங்கிறது அவசியங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். கணவரின் அன்பும் அவர் வழி உறவினர்களால நன்மைகளும் ஏற்படுங்க. சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாக பெறுவீங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்கள் உருவாகத்தான் செய்யும். பணவரவு கணிசமாகவே உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதுல தன்னம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யலாம். எதையுமே சாதிக்க வேண்டும் அப்படின்ற மன உறுதி ஏற்படுங்க. பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யுன்யம் அதிகரிக்க செய்யும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உருவாக செய்யும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. குடும்பத்துடன் விருந்து விசேஷங்கள்ல சென்று வருவீங்க.
உறவினர்களால உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே நேரத்துல இந்த காலம் அவர்களால சுப உபத்திரமும் வந்து ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. உறவினர்கள் வகையில சற்று பக்குவமா நடந்து கொள்வது நல்லது. வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் தங்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. அவர்கள் மத்தியில தங்களுடைய கௌரவம் உயர ஆரம்பிக்கலாம். அலுவலகத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும். தங்களுடைய பணிகள்ல சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கப்பெறும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் சுமாராக தங்க கிடைக்கும். அதே நேரம் வீண் விரயங்கள் ஏற்படவும் சாத்தியம் இருக்கிறது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் தவிர்க்க பாருங்க. சக வியாபாரிகளால மறைமுக போட்டிகளை சந்திக்கவும் நேரிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகைகள்லையும் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. புகுந்த வீடு உறவினர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். கணவரின் பாராட்டுக்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. மிகவும் மகிழ்ச்சியும் பல வகைகளில் வளர்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. வெளிவட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படலாம். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. திருமண முயற்சிகளும் சாதகமாகவே முடியவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க.